ஆயிரம் மிருகங்களோடு நின்றாலும் புலி தனித்து தெரியும். தனித்து நின்றாலும் ஆயிரம் மிருகங்களோடு நிற்கிற திமிரோடு நிற்கும். அதான்டா புலி, அதான் புலி.
பேரன்பிற்கிணைய தமிழ் சொந்தங்களுக்கு புரட்சிகர வணக்கம். இன்றைக்கு காணொலியில நம்ம என்ன பார்க்க போறோம்னா, தங்கம் என்னைக்குமே தங்கம் தான். தங்கம் எப்பவுமே அதனுடைய நிறத்தை மாத்தாது, குணத்தை மாத்தாது அப்படிங்கிறது நூத்துக்கு நூறு உண்மைன்றதை நிரூபிச்சிருக்கிறாங்க அக்கா காளியம்மாள் அவர்கள். என்னடா அவங்க வந்து கட்சியை விட்டு வெளியில போயிட்டாங்க, கட்சி இப்ப நம்ம கட்சியிலே இல்லை, நாம் தமிழர் கட்சியில இல்லை, அவங்க வந்து வெளியில இருக்கிறவங்கள போய் இந்த கட்சி சரியில்லை அப்படின்னு விலகி போனவங்கள போயிட்டு பெருமைப்படுத்தி பேசுறீ அப்படின்னு சொன்னா, நம்ம என்னைக்குமே காளியம்மாக்கா மீது ஒரு விமர்சனம் வச்சதே இல்லை, நம்ம வைக்க போறதும் இல்லைன்னு சொல்லி பல காணொலிகள்ல சொல்லியிருக்கோம். ஆனா நாமெல்லாம் பெருமைப்படுற விதமா, மகிழற விதமா, சந்தோஷப்படுற விதமா எண்ணற்ற எச்ச நாய்கள் இருக்கக்கூடிய இந்த களத்துல ஆஹ் உண்மையிலே நான் எப்பவும் தங்கமாக இருப்பேன், நான் என்னுடைய குணத்தை என்னுடைய நிறத்தை மாத்திக்கவே மாட்டேன்னு சொல்லிட்டு அக்கா காளியம்மாள் அவர்கள் நிரூபிச்சிருக்காங்க. என்ன பேசியிருக்காங்கன்றதை முதல்ல பார்ப்போம், அதன் பிறகு நம்ம காணொலியில போய் பார்ப்போம்.
இல்ல, நாம் தமிழர் கட்சியிலேருந்து விலகி வந்துட்டேன். அதுக்காக அதை விமர்சனம் பண்ணணும்னு ஒன்றும் இல்லை. கருத்தியல் ரீதியா அவங்க ஏதாவது பிழை பண்றாங்க அப்படின்னா அதை விமர்சனம் பண்றதுல ஒரு அர்த்தம் இருக்கு. சில காரணங்கள் சொல்லணும், சில காரணங்கள் சொல்லாமையும் கடந்து போகலாம். அது வந்து நம்ம நமக்கு நேர் எதிராக நிக்கிறாங்க இல்லையா, அவங்களுடைய நிலைப்பாட்டை பொறுத்து தான்.
கேட்டுச்சுங்களா? இதுக்கு தான் அக்கா காளியம்மாள் அவர்களை தங்கம்னு சொன்னேன். இப்போ ஒரு ஒரு குட்டி கதை ஒன்று. ஒரு கடல்ல ஒரு தங்க நாணயமும் இந்த இருபது பைசா அந்த பத்து பைசாலாம் வரும்ல ஒரு பித்தளை நாணயம், அந்த நாணயமும் பயணிச்சிருக்கு. அலுமினிய நாணயமா, அந்த அலுமினிய நாணயமும் ஒரு கடல்ல பயணிச்சிருக்காங்க. பயணிக்கும் போது அந்த அலுமினிய நாணயம் வந்து தங்க நாணயத்துக்கிட்ட கேட்டுச்சான், எதுக்காக உன்னை மட்டும் எல்லாரும் புகழறாங்க, உன்னை வந்து விலை மதிப்பில்லாதவன் சொல்றாங்க, நீயும் ஒரு சாதாரண ஒரு நாணயம், நானும் ஒரு நாணயம், நீயும் ஒரு உலோகம், நானும் ஒரு உலோகம், இப்படி இருக்கும்போது உன்னை மட்டும் எதுக்கு பெருமைப்படுத்தணும், உன்னை மட்டும் எல்லாரும் தூக்கி வச்சு எதுக்கு கொண்டாடணும் அப்படின்னு கேட்கும்போது அந்த நாணயம் வந்து அமைதியா போயிருக்கு. அப்போ திடீர்னு அந்த கடல் சீற்றம் வந்து அந்த படகு கவிழ்ந்து இந்த இரண்டு நாணயமே வந்து கடல்ல விழுந்துருச்சான். கடல்ல விழுந்து அது போய் கரையை அடைஞ்சு ஒரு ஐந்து ஆறு வருடங்கள் கழிச்சு இந்த அலுமினிய நாணயம் வந்து சுத்தமா செரிச்சு போய், அந்த உப்பு தாங்காம செரிச்சு போய் ரொம்ப அது டே ஒரு டேமேஜ் ஆன ஒரு இதுல வந்து மாறிட்டு இருக்கு. ஆனா தங்க நாணயம் அப்படியே இருந்துச்சான். அப்பதான் தங்க நாணயம் சொல்லிச்சான், இப்போ தெரியுதா ஏன் எல்லாரும் என்ன தூக்கி வச்சு கொண்டாடுறாங்கன்னு? எந்த சூழ்நிலையிலும் எந்த இடத்துலையும் என்ன நான் மாத்திக்க மாட்டேன், எதுவும் என்னை வந்து பாதிக்காது, நான் வந்து எந்த இடத்துலையும் மாற மாட்டேன் அப்படின்னு சொல்லி தங்கம் சொல்லிச்சான். அதுதான் எங்க அக்கா காளியம்மாள் அவர்கள். நாம் தமிழர் கட்சியை விட்டு வெளியில போயிட்டாங்கப்பா, நாம் தமிழர் கட்சியிலே இல்லை. அவர்கள் நினைச்சா எப்படி வேணா பேசலாம்.
ஒரு செய்தியாளர் கேட்கிறாரு, எதற்காக நாம் தமிழர் கட்சியை விமர்சிக்காம இருக்கிறீங்க? நாம் தமிழர் கட்சி இன்னைக்கு களத்துல இருக்குது, எவ்வளவோ பேசுது. நாம் தமிழர் கட்சியை விமர்சிக்கணும்னா அதுக்கு வந்து பாயிண்ட் எடுத்து கொடுக்கணும்னு அவசியமே இல்லை. தினம் தினம் நாம் தமிழர் கட்சி களத்துல நின்று ஏதாவது ஒரு பிரச்சனையை பேசிட்டு இருக்கு. தினம்தோறும் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் செய்தியாளர் சந்திப்பு நடத்திட்டு இருக்காரு. திமுகவை திட்டுறாரு, அதிமுகவை திட்டுறாரு, தவெகவை வச்சு பொழக்கிறாரு, மற்ற சாதி கட்சிகளெல்லாம் அவரால் எந்த அளவு செய்ய முடியுமோ வச்சு செய்யறாரு. அதனால விமர்சனம் செய்வதற்கு வார்த்தைகள் இல்லை, வாய்ப்பு இல்லைன்னா இல்லை, விமர்சனம் செய்வதற்கான வாய்ப்புகள் எண்ணற்றது இருக்கு. ஆனால் நான் ஏன் விமர்சிக்கலைன்னா, சும்மா கட்சியை விட்டு வெளியில வந்துட்டோன்றதுக்காகவே, நாம் தமிழர் கட்சியை விட்டு வெளியேறிட்டோம்ன்றதுக்காகவே அந்த கட்சியை விமர்சிக்கணும்ன்றது அவசியமற்றது அப்படின்னு சொல்லி அக்கா காளியம்மாள் சொல்லியிருக்காங்க. இதை பார்த்து இந்த எச்ச நாய்ங்க திருந்தணும். இப்போ காளியம்மாள் அக்கா அவர்களின் உயரம் வந்து மிகப்பெரியது. நாம் தமிழர் கட்சியில் இருக்கும்போது அண்ணன் சீமான் அவர்களுக்கு இணையாக மதிக்கப்பட்டவர் அக்கா காளியம்மாள் அவர்கள். ஒரு பெண் சீமான் அப்படின்லாம் போற்றப்பட்டவர், மிகப்பெரிய ஆளுமையாக இருந்தவர், எல்லா விவாத நிகழ்ச்சியிலும் கலந்துகிட்டவர். ஆஹ் நாம் தமிழர் கட்சியோட எல்லா விவரங்களும் அவருக்கு தெரியும், எல்லாமே அவருக்கு தெரியும். அப்ப நாம் தமிழர் கட்சியிலேருந்து அவர் வெளியேறாரு. ஆனா ஒரு மாவட்ட செயலாளருங்க, ஒரு சாதாரணமா ஒரு மாவட்ட செயலாளரா இருந்து நாம் தமிழர் கட்சியை விட்டு வெளியே போகும்போது அந்த சன் நியூஸுக்கு செய்தி கொடுத்துட்டு நேரா சன் நியூஸ் அந்த செய்தி சேனலை வந்து வீட்டுல வர சொல்லி, நாம் தமிழர் கட்சியோட தலைமை சரியில்லை, நாம் தமிழர் கட்சியில சீமான் செய்யக்கூடியது வந்து ஆளுமை வந்து அவர் வந்து சர்வாதிகாரமா நடந்துக்கிறாரு, நாம் தமிழர் கட்சியில வந்து ஜனநாயகம் இல்லை, எங்களை மதிக்கிறது இல்லை, எங்களை கேட்கறது இல்லை, என் பேச்சை கேட்டு சீமான் வந்து வேட்பாளரை போடல, என் பேச்சை கேட்டு வந்து கட்டமைப்பு பண்ணல அப்படின்னு சொல்லி ஆயிரம் குற்றச்சாட்டுகளை இந்த கட்சியில பயணிக்கிற வரைக்கும் இங்க என்ன நடக்குதுன்னு தெரியும். நாம் தமிழர் கட்சியில இருக்கிற வரைக்கும் என்னென்னலாம் நடந்துச்சுன்னு தெரியும். நாம் தமிழர் கட்சியில எவ்வளவு வாங்கி தண்ண முடியுமோ வாங்கி தண்ண தெரியும். இது எல்லாத்தையும் முடிச்சுட்டு வெளியில போன உடனே, நாம் தமிழர் கட்சியை விட்டு வெளியேறின உடனே அவதூறுகளை பரப்பணும், கட்சி மீது சேத்தவாரி இறைக்கணும், சாணி அள்ளி தெளிக்கணும் அப்படின்னு சொல்லி இவ்வளவு ஒரு அபாண்டமான கருத்துக்களை சொல்றவர்களுக்கு மத்தியில இப்ப சொல்லுங்க, எங்க அக்கா காளியம்மாள் அவர்கள் தங்கமா இல்லையான்னு சொல்லி நல்லா பாருங்க. எண்ணற்றவங்க வெளியே போயிருக்காங்க. அண்ணன் கல்யாண சுந்தரம் அவர்களையும் நம்ம விமர்சித்தது கிடையாது. கல்யாண சுந்தரம் அவர்களும் அக்கா காளியம்மாளுக்கு இணையானவர் தான். ஏன்னா அவர்களும் ஒரு உயரிய பொறுப்புல இருந்துட்டு வெளியில போனவங்க. ஆனால் அண்ணன் கல்யாண சுந்தரம் அவர்களுக்கும் ராஜீவ்காந்தி அவர்களுக்கும் எண்ணற்ற வேறுபாடுகள் இருக்கிறது. ஒரு சிலர் தான் ஒரு சிலர் தான் கல்யாண சுந்தரமாகவும் காளியம்மாளாகவும் இருக்கிறார்கள். மற்ற அனைத்து எச்சைகளும் நம்ம ராஜீவ்காந்தியாகவே இருக்கிறது அப்படிங்கிறதான் நம்மளுக்கு ரொம்ப வேதனை அளிக்கக்கூடிய விடயம். ஜெகதீச பாண்டியன் ஒரு நாய். இந்த ஜெகதீச பாண்டியன்ற நாய் நாம் தமிழர் கட்சியில இருக்கிற வரைக்கும் எங்க மாவட்டத்துக்கும் அவர் வந்து ஒரு பொறுப்பாளராக இருந்தார். அந்த பார்வையாளர் மாதிரி, மேற்பார்வையாளர் மாதிரி ஜெகதீச பாண்டியன் விழுப்புரம் மாவட்டத்திற்கும் ஒரு மேற்பார்வையாளராக இருந்தார். அதனால எங்களுக்கெல்லாம் அவரோட நெருங்கி பழகக்கூடிய ஒரு வாய்ப்பு இருந்தது. அவர் எப்படி பேசுவார் தெரியுங்களா? ஒரு போராளி போல பேசுவார் பயங்கரமா. அண்ணன் சீமானுக்கு நம்ம வந்து வலு சேர்க்கணும், அண்ணன் சீமான் அவர்களுடைய கஷ்டத்தை நம்ம புரிஞ்சுக்கணும் கட்சியில இருக்கிற வரைக்கும்.
வெளியில போன உடனே அண்ணன் சீமான் அவர்கள் ஸ்டார் ஹோட்டல்ல தாங்க போடுவார், ரூம் போடுவாரு, ஸ்டார் ஹோட்டல்ல தான் போய் சாப்பிடுவாரு, பெரிய ஒரு ரிச்சான ஒரு மாதிரி நடந்துக்குவாரு, தம்பிகளை வந்து சுரண்டி சாப்பிடுவாரு அப்படிம்பாரு. உண்மையிலே ஒரு விடயம் சொல்லிட்டாங்களா, அண்ணன் சீமான் அவர்கள் ஒரு ஒரு ஹோட்டல்ல தங்குறாருன்னு வச்சுக்கோங்களேன், அவருக்கு எந்த மாதிரியான அந்த ரூம் போடுறோமோ, அவருக்கு என்ன எந்த மாதிரியான வந்து அறையை வந்து நம்ம வந்து தேர்ந்தெடுத்து கொடுக்குறோமோ, அதற்கு சற்றும் குறைவில்லாத அதே நிலையில் உள்ள அறையை தான் அவர் கூட வந்தா அத்தனை பேருக்கும் செய்யணும். ஜெகதீச பாண்டியனுக்கும் அதே அறையை தான் கொடுக்கணும். அப்படி கொடுக்கலன்னு வச்சுக்கோங்களேன், ஜெகதீச பாண்டியன் என்ன கேட்பார் தெரியுமா? ஏன் என்ன மட்டும் விட்டுட்டீங்க, ஏன் எனக்கெல்லாம் வந்து அதை கொடுக்க கூடாதா அப்படின்னு கேட்பார். உணவு அண்ணன் சீமானவர்களுக்கு என்ன உணவு கொடுக்குறோமோ அதே தான் ஜெகதீச பாண்டியனுக்கும் கொடுக்கணும், அதே தான் கூட இருக்கிறவங்களுக்கு கொடுக்கணும். அந்த மாதிரி தின்னு வயிறு வளர்த்த அந்த நாய் வெளியில போன உடனே நாம் தமிழர் கட்சியும் சீமானையும் குறை சொல்லுது. சீமான் வந்து பெட்டி வாங்குறாரு, சீமான் வந்து நிறைய எல்லா பகுதிகளிலும் சாதி பார்த்து வேட்பாளரை போடுறாரு, ஆஹ் சீமான் வந்து ஒவ்வொரு பகுதியிலும் பேரம் பேச டீல் பேச ஆரம்பிச்சிட்டாரு அப்படின்னு சொல்லி அபாண்டமான கருத்துக்களை சீமான் மீது குற்றச்சாட்டுகளா வைக்கிறார். ஆனால் எது நடந்தாலும் என் அண்ணன் செந்தமிழன் சீமான் அப்படின்னு சொல்லி அக்கா காளியம்மாள் சொல்றாங்க. ஏற்கனவே ஒரு பேட்டியில இந்த ஹோம் டூர் மாதிரி வந்து அக்கா காளியம்மாள் அவர்களின் வீட்டை பார்க்கறதுக்கு ஒரு செய்தியாளர் போறாரு. அது வந்து வீட்டை வந்து சுற்றி பார்க்குற மாதிரி ஒரு வீடியோ போடுறாங்க. வாயில்ல எதிர்க்க போகும்போதே அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களின் புகைப்படம் இருக்கு. அந்த செய்தியாளர் அக்கா காளியம்மாளிடம் கேட்கறாங்க, ஏம்மா நீங்க கட்சியில இருந்த வரைக்கும் பரவாயில்ல, கட்சியில இருக்கிற வரைக்கும் இந்த புகைப்படம் இங்க வச்சிருக்கீங்க, இப்போ கட்சியை விட்டு வெளியேறிட்டீங்க, கட்சியில இப்போ கட்சிக்கும் உங்களுக்கும் தொடர்பு இல்லை, ஆனாலும் இந்த புகைப்படம் பெரிய அளவுல செந்தமிழன் சீமான் அவர்களின் புகைப்படம் வாயில் கதவுல மாட்டி வச்சிருக்கீங்களே, இது பெரிய அளவுல இருக்கே, இதை ஏன் அகற்றல அப்படின்னு கேட்கும்போது, நான் எந்த கட்சிக்கு போனாலும் இப்போன்னு கிடையாது, எதிர்வரும் காலங்கள்ல வேற ஏதாவது கட்சி திமுக அதிமுக நான் எந்த கட்சிக்கு போனாலும் இந்த புகைப்படம் இங்கே தான் இருக்கும் அப்படின்னு கேட்கறாங்க. உடனே செய்தியாளர் வந்து அதிர்ச்சி அடைஞ்சு, அது எப்படி எந்த கட்சிக்கு போனாலும் சாத்தியம், கொள்கை மாறலாம்ல, வேற கட்சிக்கு போகும்போது அவர்களுக்கும் சீமானுக்கும் எதிர்வினை இருக்கலாம், இப்போ அந்த புகைப்படம் இங்கே இருக்குமா அப்படின்னு கேள்வி எழுப்பும்போது அப்பதான் அக்கா காளியம்மாள் அவர்கள் சொல்றாங்க, நான் கட்சியை விட்டு வெளியில வந்திருக்கலாம், நாம் தமிழர் கட்சியை விட்டு வெளியில வந்திருக்கலாம், வேற கட்சிக்கு போகலாம், வேற கட்சிக்கு போறது என்னுடைய அரசியல் நிலைப்பாடு, ஆனால் என்னை இந்த அளவிற்கு வளர்த்தது என் அண்ணன் செந்தமிழன் சீமான். அவர் வந்து எனக்கு நிறைய சொல்லி கொடுத்திருக்காரு. கடைசியில ஒரு ஒரு சில வார்த்தைகளை அவர் பேசிட்டாரு, அது என் மனவலி, அதனால நான் வெளியில வந்துட்டேன்றது வேற. ஆனா அவருக்கு அவர் வந்து எனக்கு எண்ணற்றது கத்துக் கொடுத்திருக்காரு. அங்க இருந்த வரைக்கும் நான் தூய்மையாக அவர் அண்ணன் நினைச்சேன், அவர் என்னை தங்கையாக நினைத்து எனக்கு ஏகப்பட்ட படிப்பினைகளை ஒரு ஆசிரியராக இருந்து ஏகப்பட்டதை கற்றுக் கொடுத்திருக்காரு. அவர் என் அண்ணன்ன்றதை என்னைக்குமே மாற்ற மாட்டேன், எப்பவும் அதுல இருந்து நான் மாற மாட்டேன். அவர் எப்பொழுதும் நான் எந்த கட்சியில இருந்தாலும் எந்த கட்சியில இருந்தாலும் வேற எங்க போனாலும் அவர் என்னுடைய அண்ணன் தான், இந்த புகைப்படம் எப்பொழுதும் இங்கே தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னவங்க அக்கா காளியம்மாள் அவர்கள்.
இப்போ தெரியுதுங்களா, உண்மையிலேயே அந்த தமிழரின் உண்மையான குணம், சங்கு சுட்டாலும் வெண்மை தரும் என்பது போல, தங்கம் எப்போதும் தங்கமாக இருக்கும் என்பது போல அக்கா காளியம்மாள் அவர்கள் எப்பொழுதும் சரியாக இருக்கிறார்கள். ஆனால் ஒரு சில எச்ச நாய்ங்க, இது எப்படா வாய்ப்பு கிடைக்கும், சீமான் எப்ப பேசுவாரு, முகநூல்ல எப்படி அவதூறு பரப்பலாம், ட்விட்டர்ல எப்படி அவதூறு பரப்பலாம், செய்தி நிறுவனங்கள் எப்படி அவதூறு செய்திகளை வந்து அள்ளி போடலாம் அப்படின்னு சொல்லி வாய்ப்பை வெறும் பணத்திற்காக மலம் தின்னும் நாய்களாக, மலம் தின்னும் பன்றிகளாக, வெறும் பணத்திற்காக நாம விரும்பிய ஒரு கட்சியை, நம்ம வந்து மிகப்பெரிய அளவுல கொள்கை கோட்பாடு என்று ஏற்றுக்கொண்டிருந்த ஒரு கட்சியை காட்டி கொடுக்கிற வேலையை செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு மத்தியில் எப்பொழுதும் எங்கள் அக்காள் காளியம்மாள் சொக்க தங்கம் தான். அடுத்ததொரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் அன்பழகன். நன்றி.